நாமக்கல் மாவட்டம் பரமத்தி வேலூரிலிருந்து உங்கள் கொடிக்கம்ப ஜோதிடர் எஸ்பி சோமசுந்தரம் பேசுகிறேன். எண்ணூல் கலந்து எண்ணில் நிறைந்து என்னை வழிநடத்தும் திருமுருகன் திருவருளுக்கு கோடான கோடி நன்றிகள். ஆயிரக்கணக்கான ஜோதிட சுருதிகளையும் அதன் சூட்சங்களையும் எனக்கு கற்றுத்தந்த எனது குருநாதர் சிங்களாந்தபுரம் எஸ் அருணாசையாவின் பொற்பாதங்களை பணிந்து வணங்கி மகிழ்கிறேன். நமது காணொளியை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும், பெரும் ஆதரவு வழங்கிக் கொண்டிருக்கும் என் ஜோதிட சொந்தங்களுக்கும் எனது மாணவர்களுக்கும் எனது வாடிக்கையாளருக்கும் கனிவான வணக்கங்களும் வாழ்த்துக்களும் நன்றிகளும். இந்த வாரத்தில் வெகு தொலைவில் இருந்து அடியனை நேரில் சந்தித்து பலன்கள் கேட்டு பயன்பெற்ற நேயர்களுக்கும் வாடிக்கையாளருக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த வாரத்தில் தென்காசியிலிருந்து ராஜேந்திரன் அவர்களும், மதுரையிலிருந்து குமரேசன் அவர்களும், அரியலூரிலிருந்து வரதராஜ் அவர்களும், ஜெயங்கொண்டத்திலிருந்து ராமச்சந்திரன் அவர்களும் வந்து பலன் கேட்டதற்கு அவருக்கு நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கத்தையும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த காணொளியில் நாம் காண இருப்பது ஒரு அற்புதமான தலைப்பு, பதவியில் இருக்கும்போதே ஜெயிலுக்கு போவது யார் என்ற தலைப்பில் ஒரு அற்புதமான கருத்தை தெரிந்து கொள்வோம். காணொளிகள் நிறைய பார்த்து என்னை தேடி வரும் வாடிக்கையாளருக்கு நிறைய உண்டு. அதில் ஒருவர் நமது காணொளி பார்த்துவிட்டு என்னிடம் வந்தார். அவர் வாழ்க்கை நடந்த சில சம்பவங்களை எதிர்பார்த்து வந்தார். ஒரு பேப்பர் மட்டும் கொண்டு வந்து ராசி அம்சம் கொடுத்து கொடுக்குறார். ஐயா, உங்களுடைய காணொளி தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறேன், நீங்கள் தெளிவாக புரிகிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. என் ஜாதகத்தில் கடந்த காலத்தில் சில சம்பவங்களை நீங்கள் சொல்லி எதிர்பார்க்குறேன்னு சொல்லி கொடுத்தார். வாங்கினோம், பார்த்தோம், கணித்தோம். கணித்து கொண்டிருக்கும் போது ஒரு பாடல் வந்து அப்படியே முன்னாடி நிற்கிறது. கணித்து விட்டு அந்த பாடலை சொன்னோம். கண் கலங்கி விட்டார், கண்ணீர் விட்டார். ஏனென்றால் அவர் அந்த துன்பத்தை சந்தித்திருக்கிறார். அதனால் அவருடைய மனம் தாங்கவில்லை, கண்ணீர் பொழிந்து விட்டார். ஸ்க்ரீனில் பாருங்கள் அவர் ஜாதகத்தை.
இருபத்தி அஞ்சு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு நாலு முப்பது பிஎம். லக்கண தனுசு லக்கணம், ராசி வந்து கும்பராசி, அதாவது கும்பத்தில் சந்திரன் செவ்வாய், ரிஷபத்தில் கேது, ஏழில் சுக்கிரன், எட்டாம் இடத்தில் சூரியன் புதன், ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான் சிம்மத்தில், பதினொன்றில் மாந்தி, லக்கணத்துக்கு பன்னெண்டில் சனி பகவான் ராகு. இவர் பிறந்து வந்து அரியலூர் மாவட்டம். நவாம்சம் பார்த்தீங்களா, மிதுன லக்கணம், லக்கணத்தில் செவ்வாய், கடகத்தில் குரு பகவான் சனி பகவான், கன்னியில் சூரியன், துலாத்தில் சுக்கிரன் ராகு, விருச்சிகத்தில் புதன், தனுசில் சந்திரன், மேஷத்தில் கேது. அவ்வளோதான். இவர் பிறக்கும்போது சதய நட்சத்திரம், கும்பராசி, ராகுசு வந்து பதினேழு வருஷம் ஒரு மாதம் ஏழு நாள். ராகுசு பதினேழுக்கு அப்புறம் குரு பதினாறு, சனி பத்தொம்போது முடிஞ்சு போந்தசையில் இவர் சம்பவம். அதாவது ஜாதகத்தை பார்த்தோன்னே பாடிய முதல் பாடல் அற்புதமான பாடல் உங்களுக்கு காட்டுறேன். அதாவது ஜோதிட ஜோதிடத்தில் மூல நூல்கள் இருக்குது பார்த்தீங்களா, மூல நூல்கள்லாம் அற்புதமான நூல்கள். மூல நூலை குப்பைன்னு சொல்லக்கூடிய முட்டாள்களுக்கெல்லாம் இது தேவையில்லை. என்னோடய கருத்து பாருங்க, இதாக பாருங்கள், புக்கை பாருங்கள். ஜோதிட நாடிங்கிற ஒரு புக்கு, சகாதேவர்லேயே நாடி. இதில் நூற்றி பத்து பாடல் இருக்கிறது. எத்தனை பாட்டு? நூற்றி பத்து பாட்டு இருக்கிறது. ஒவ்வொரு பாட்டும் முத்துக்கள், வைரங்கள், பொக்கிசங்கள். இதிலிருந்து எடுத்து அனுபவத்தை கோர்ச்சோன்னா அற்புதமாக சொல்லலாம். மூலநூல் குப்பைன்னு சொல்லக்கூடிய முட்டாளுக்கு முட்டாள்களுக்கு தெரியாது, அதை பற்றி விட்டுருவோம். ஆனால் என்னை பொறுத்தவரை மூலநூலிருந்து எடுக்கப்பட்ட விஷயங்கள் இன்று வரை சரியாக இருக்கிறது, காலத்துக்கும் சரியாக இருக்கும். சரி, நாலு வரி பாட்டு தான், ஆனால் அந்த நாலு வரி அற்புதமான வரிகளாக இருக்கும். பாருங்கள், நூற்றி சின்ன புக்கு, சின்ன புக்கு. இந்த புக்கு வந்து வாங்கி பார்த்தீங்களா, அந்த புக்கு என் கைக்கு வந்து தொண்ணூற்றி அஞ்சில் வாங்கியிருக்கிறோம். முப்பது வருஷம் ஆச்சு. இந்த புக் கைக்கு வந்து முப்பது வருடம் ஆகிவிட்டார். எத்தனை பாட்டு படிச்சிருக்கு, எத்தனை பாட்டு டிக்கெட் சொன்னீங்களா? நட நடந்துகிட்ருக்கு, இன்றைக்கும் நடந்துகிட்ருக்கு. சகாதேவர்களைய ஜோதிட நாடி நூற்றி பத்து பாடல். சரி, அது என் மாணவரோட ஒவ்வொரு கையிலும் இந்த பா இந்த புக்கு இருக்கும். அடியன் எந்த நூலை நான் வலியுறுத்துகிறோனோ அந்த நூல் எனது மாணவர்கிட்ட கையில் இருக்கும். அவங்க ஒவ்வொரு வகுப்புலையும் வந்து புது புக்கு வாங்கி கையெழுத்து போட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போவாங்க. அற்புதமாக இருக்குது. ஏன்னா அவங்க அவ்வளவு ஆர்வம். அதாவது பாட்டோட ருசி அறிந்தவங்களுக்கு அவங்களால சீக்கிரம் விட முடியாது. பாட்டை குப்பைன்னு சொல்கிறவங்களுக்கு அதை பற்றி தெரியாது. சரி, விஷயத்துக்கு வருவோம். அந்த பாடல் சொல்ல தெரிஞ்சுங்க. சுடரோனுக்கு ஐந்து இரண்டு ஏழில் சூழ் பாவர் ரெண்டில் விடமான ராஜதண்டம் மேய்விடுமே, திடமான வாக்கோன் பலவீனமானால் ராஜ தண்டமே ஊக்கமுடன் உவந்து கேளுன்னு பாட்டு இருக்கு. நாலு வரி பாட்டு தான். இது என்ன சொல்கிறாங்க பாருங்கள். சுடரோனுக்கு ஐந்து இரண்டு ஏழில் சூழ்பாவ நின்றிடில் விடமான ராஜ தண்டமே தண்டம் மேவிடுமே திடமான வாக்கோன் பலவீனமானால் ஊக்கமுடன் கேளு ராஜதண்டமே. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டே வயசு தான். சூரியன் சுடரோன்னா சூரியன், சூரியன் எங்கே நிற்கிறாரோ அவர் நின்ற வீட்டுக்கு ஐந்தாம் வீட்டில் இரண்டாம் வீட்டில் ஏழாம் வீட்டில் சூழ் பாவர் அப்படின்னா ராகு, சனி பகவான், கேது, செவ்வாய் நாலு பேர் இருந்துட்டா அந்த திசாபுத்தி வரும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு அரசாங்கம் போய் வந்தே தீரும். இப்போ சூரியனோடைய புதன் சம்மந்தப்பட்டிருக்காரு. புதனுக்கு பாருங்கள், சூரியன் புதனுக்கு சூரியன் வீட்டுக்கு ரெண்டில் ரெண்டில் சனி ராகு இருக்காங்க. அப்போ இரண்டாம் இடத்துல சூரியன் வீட்டுக்கு ஐந்தில் பாவர் இருக்கார், இருந்தால் கண்டிப்பாக குற்றம். அப்போ ஜாதகருக்கு உங்களுக்கு வந்து அடிய சொன்னது, ஐயா உங்களுக்கு புதன் திசை நடைபெறும் காலத்தில் நீங்கள் அரசாங்கம் போய் சந்திக்க வேண்டும், உத்தியோகத்தை இழக்க வேண்டும், சிறைவாசம் செல்ல வேண்டும், கைப்பொருளை இழக்க வேண்டும் என்று இருக்கிறது என்று சொன்னவுடன், ஐயா அந்த நாள் முடிந்து விட்டது, எனக்கு சூரிய புதன் திசை சூரிய புத்தியில் வேலை போயிடுச்சு, அதாவது என்னோட கூட வேலை பார்த்தவங்க லஞ்சம் வாங்கி நான் அது சம்மந்தம்னு சொல்லி என்னை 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 உள்ளத்து போட்டு தூக்கி போட்டாங்க. கேஸ் நடந்து இப்போ கேஸுலேருந்து ஜெயிச்சு வந்துட்டேன். ஆனால் இன்னும் பணம் வாங்கலை, பென்ஷன் வாங்கலை, அந்த சேமிப்பு தொகை வாங்கலை, இன்னும் போராடிட்டு இருக்குன்னு சொல்கிறார். காரணம் அவருடைய ஜாதக அமைப்பு, நிரந்தர பணி, அரசு உத்தியோகம் பார்த்தும் முழுசாக வேலை பார்க்க முடியல. அஞ்சு ஆறு வருஷங்கும் போது வேலை போய்விட்டது, வேலை போயிடுச்சு, அவமானம் வந்துடுச்சு, சிறைவாசம் போயாச்சு, வழக்கு வந்துடுச்சு, இன்னும் பணம் வந்து சேமிப்பு பணம் இன்னும் சேரலை. ஒரு துன்பம் பாருங்கள், ஒரு மனிதனுக்கு இவ்வளோ துன்பம் வரும்னா காரணம் கிரக அமைப்பு தான் காரணம். இவர் தவறே செய்யலை, செஞ்சிருந்தாலும் சரி அந்த சூழ்நிலையை சேலம் செய்ய அடுத்த இவருக்கு இவர் கூட இருந்தவங்க செஞ்சதுக்கு இவர் சேர்த்து எடுத்துட்டாங்க. அது இவர் கீழே உள்ளவங்க செய்கிற தப்புக்கு இவரை இணைச்சிட்டாங்க. அதனால் வந்த வினை இவ்வளோ தூரம் ஆச்சு. அப்போ காரணம் கிரகம்தான் காரணம். சரி, இது வந்து பாடல் படி சூரியன் வீட்டுக்கு இரண்டு ஐந்து ஏழில் பாவர் இருந்தால் அந்த சூரிய சூரிய திசை வரும்போதோ சூரியன் கூடிய திசை வரும்போதோ சூரியனுக்கு ரெண்டு அஞ்சு ஏழுக்கு திசை வரும்போதோ அரசாங்க பாகம் வந்தே தீருங்கிறது இந்த பாடலோட சாராம்சம். சரி, முதல் ரெண்டு வரி சொல்லியாச்சு. அடுத்த ரெண்டு வரி பாருங்கள். லக்கணத்துக்கு இரண்டாம் அதிபதி ஆறு எட்டு பன்னில் மறைஞ்சு பாம்பை கூடிட்டா அவங்களுக்கு அரசாங்க பாகம் வரும். ராஜ தண்டம், தண்டனை, ராஜ தண்டனைங்க. ஜெயிலுக்கு போகிற சின்ன விஷயம் இல்லை, அறுபது நாள் போய் இருந்துட்டு வந்திருக்கார். ராஜ தண்டனை இவன் சேரும். அபதாரம் கட்டுறது, ஃபைன் கட்டுறது, தண்டனைக்கு வாய்ப்பு உண்டு. அப்போ இரண்டாம் இரண்டாவது அடுத்த வரியும் பாருங்கள். லக்கணத்துக்கு இர அதாவது திடமான வாக்குன் பலவீனமானால் ராஜ தண்டமே.
அப்போ இரண்டாவது கெட்டு போயிட்டார் அவருக்கு. தனுசு லக்கணத்துக்கு இரண்டாவது யார்? சனி பகவான். பன்னெண்டில் மறைஞ்சு பகை பெற்றிருக்கார். ராகு கேது கூட்டிட்டாங்க, எந்த சுவரும் பார்க்கல. அப்போ அதுவும் ஒரு காரணம். அப்போ ஜாருக்கு ரெண்டு விதி அருமையான விதி. எதுக்கு வருது? பதவி இழப்பு, அரசாங்க பகை, சிறைவாசம், பொருள் இழப்பு, அவதாரம் கட்டுறது, அவமானப்படுறது அனைத்து ஏற்பட்டாச்சு. சரி, இது வந்து பாடலுக்குரிய விளக்கம், சரியான விளக்கம் உங்களுக்கு தெரிஞ்சிட்டீங்க. அடுத்தபடியாக நம்ம அடிக்கடி அடிக்க சொல்ல துணைவியல் பார்த்தீங்கன்னா, துணைவியல் தான் மெயினாக நெத்தி அடியாக இருக்கும். துணைவியல் மட்டும் ஒரு ஜாதகத்தில் முதல் விதி தெரிஞ்சுக்கங்க. ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாம் அதிபதியும் பத்தாம் அதிபதி கூடினால் யோகமான ஜாதகமே. அப்படி அமைந்த கிரகம் எட்டாம் வீட்டில் இருந்து விட்டால், எட்டாம் இடங்கிறது அவமானம், அபகீர்த்தி, சிறைவாசம், சபையில் அவமான அவமானப்படுதல், இந்த நாளும் நடத்தி ஆகணும். அப்போ ஒன்பதாம் இடங்கிறது பதவி, பத்துங்கிற ஜீவனம், ரெண்டு கூடி எட்டில் உட்காந்ததுனால இவர் கிடைக்க வேண்டிய கீர்த்திக்கு பதிலாக அபகீர்த்தியாக மாறிடுச்சு. அந்த திசை ஓடுது. புதன் திசையில் தான் சம்பவம் நடந்திருக்கு. புதனில் சூரிய பற்றிய சம்பவம் நடந்திருக்குது. அது மொத்தம் பத்தாம் அதிபதி எட்டுக்கு போயிட்டாவே தொழில் இழப்பு வந்துடும். கூட பாக்கியை சம்மந்தப்பட்ட கன்ஃபார்ம். முதலில் சரி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒன்பது பத்து கூடி எட்டில் இருந்தால் உத்தியோகமோ தொழிலோ பறிபோகும். அது மட்டுமா, அவமானம், அபதாரம், வழக்கு, அசிங்கப்படுதல் அனைத்து ஏற்படும். சரி, ஒன்றாச்சா? அடுத்து பாருங்கள், இன்னொரு முக்கியமான பாயிண்ட். லக்கணத்துக்கோ துணை விதியில் ரெண்டாவது விதி, லக்கணத்திற்கோ ராசிக்கோ ஆறாவது என்று சொல்லக்கூடிய கிரகம் கேந்திரத்துக்கு வந்துட்டால் அவங்களுக்கு அரசு பகை நிச்சயம் உண்டு. லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதியும் ராசிக்கு ஆறாம் அதிபதியும் கேந்திரத்துக்கு வந்துட்டால் அவர்களுக்கு கண்டிப்பாக அரசாங்க பகை, அரசு தண்டனை வந்தே தீரும். இவருக்கு பாருங்களேன், தனுசு லக்கணத்துக்கு ஆறாம் அதிபதி சுக்கிரன் கேந்திர ஏழில் இருக்காரா? இருக்கார். ராசி வந்து கும்பராசி, கும்பராசிக்கு ஆறாம் அதிபதி சந்திரனா சந்திரகேந்திரத்தில் உட்கார்ந்துருக்கார். ஆக ரெண்டுமே அமைஞ்சதுனால இந்த துன்பத்தை அவர் அனுபவித்தார். ரெண்டு, இது மட்டும் போதுமா? அடுத்து பாருங்கள், ஒரு ஜாதகத்தில் அடியின் அடிக்கடி சொல்லும் ஒரு அற்புதமான விதி இருக்கிறது. லக்கணம் எதுவாக இருந்தாலும் லக்கணத்துக்கு மூன்று, ஆறு, ஒன்பது, பத்து, பதினொன்று செவ்வாய் இருந்தால் அவர்களுக்கு அரசு உத்தியோகம் நிச்சயம் உண்டு. இது அடிக்கடின்னு சொல்ல ஆணித்தரமான கருத்து சொல்லுவி சொல்லிக்கிட்டு இருப்போம். ஆனால் இப்படி அமைந்த செவ்வாயோடு அஷ்டமாதிபதி இணைந்து விட்டால் பதவி கிடைக்கும், ஆனால் பதவியில் பங்கு வந்துடும். பங்கம்னா இடையில் பதவி இழப்பு வந்துடுறது, அவமானம் வர்றது, பதவி இழந்துறது, பதவியால் துன்பத்தை அனுபவிக்கிறது வந்துடும். இவருக்கு வந்துருச்சு. பாரு, லக்கணத்துக்கு மூணு செவ்வாய் இருக்கார், வேலை கவர்மெண்ட் ஜாப் கிடச்சிது, அரசாங்க பதவி தான். ஆனால் அஷ்டமாதி கூடி என்ன பண்ணிட்டார்? பதவியை இழக்க வச்சார்.
சரி, அது அடுத்து பாருங்கள். அடுத்து பார்த்தீங்களா இன்னொரு முக்கியமான செய்தி, தர்ம கர்மாதி சொல்லக்கூடிய கிரகம் பார்த்தீங்களா, சூரியன் பொறுத்த லக்கணத்துக்கு தர்ம யோகம் இருக்குது சூரியன். ஆனால் அது எப்படி பார்த்தீங்கன்னா, ஒரு கிரகம் தர்ம கர்மாதி யோகம் வேலை செய்யணும்னு சொன்னால் ஒன்று ஒன்பதாம் இடத்துல இருக்கணும் அல்லது பத்தாம் இடத்துல இருக்கணும். இது மிகப்பெரிய பலம் இருக்கணுமா? அல்லட்டா கேந்திரத்தில் இருக்கணும், அது ரெண்டாவது ஐட்டம். மூணாவது பரிவர்த்தனை பெற்றிருக்கணும். மேலே அந்த ஒன்பதாம் பத்துக்கு வந்து ஆறாம் அதிபதியோ எட்டாம் அதிபதியோ பன்னெண்டாம் அதிபதியோ தொடர்பு இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் அது முழுமையான தர்ம யோகம் வேலை செய்யும். மீண்டும் நினைவுபடுத்தணும் பாருங்கள், தர்ம யோகம் செயல்பட வேண்டும் என்றால் ஒன்பது பத்து பரிவர்த்தனையாக இருக்கலாம், ஒன்பதில் இருக்கலாம், பத்தில் இருக்கலாம், கேந்திரத்தில் இருக்கலாம், தனலாபத்தில் இருக்கலாம், குற்றம் இல்லை. ஆனால் லக்கணத்துக்கு லக்கணாதிபதிக்கு ராசிக்கு மறைந்து விட்டால் அந்த தர்ம யோகம் செயல்படாது. அதாவது சுபத்தை தரது போல் அவயோகத்தை கொடுத்துரும். இப்போ அந்த திசையில் அவர் எத்தனை அனுபவிச்சிருக்கார் பாருங்கள். தனுசு லக்கணமா, லக்கணத்துக்கு சூரியன் எட்டுலையா மறைஞ்சிட்டாரா ஒன்றும். ரெண்டாவது லக்னாதி குருவா, குரு பகவான் அவர் சிம்மத்தில் இருக்காரா, அவருக்கு பன்னெண்டில் போய் மறைஞ்சிட்டார், ரெண்டாச்சா. ராசி கும்பராசிங்களா, ராசிக்கு ஆறில் மறைஞ்சிட்டார். பாருங்கள், இப்போ ஒரு ஒரு யோகம் எப்படி பலம் இழக்குதுன்னு பாருங்கள். லக்கணத்துக்கு மறைந்து, லக்னாதிக்கு மறைந்து, ராசிக்கு மறைந்தால் எப்படி அந்த அந்த திசை யோகத்தை கொடுக்கும்? கொடுக்காது. இத்தனை விளக்கங்களையும் அடியேன் அவருக்கு சொன்னபோது அவர் ஆச்சரியப்பட்டு ஜோதிடத்திலுடைய நாலேஜ் அவருக்கு அறிவு அந்த நாலேஜ் இருந்ததுனால நன்றாக புரிந்து கொண்டு வணக்கம் சொல்லி சந்தோஷப்பட்டார். அதாவது அவர் துன்பத்தை அது வேறு விஷயம், இவ்வளோ விளக்கம் இதுவரை யாரும் சொன்னதில்லைங்க, என்னோடய ஜாதகத்தை பார்த்துட்டு இவ்வளவு கருத்துக்களை சொன்னதில்லைன்னு சொல்லி ஒரு நன்றி சொல்லிட்டு போனார். அவர் சொன்ன வாசகம், ஐயா என்னுடைய வீ கட்டத்தையும் வீடியோவில் போடுங்க, இது என்னன்னு தெரியல, வர்றவங்க பூராமே என்னுடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவத்தை எங்களுக்கு நீ எனக்கு நீங்கள் சொன்னதை வீடியோவை போடுங்க என்று விரும்பி கேட்டுக்கொள்வது எனக்கு மிகுந்த சந்தோஷம் தருகிறது. இது வந்து இப்போ இந்த இப்போ இந்த வாரத்தில் இந்த வாரத்தில் போட்ட வீடியோ அனைத்துமே அவங்க சொன்னது தான். ஐயா என்னோடய வீடியோ போ என்னுடைய என்னுடைய ஜாதகத்தை போட்டு விளக்கம் சொல்லுங்கள், ஐயா என்னுடைய ஜாதகத்தை விளக்கம் சொல்லுங்கள் என்று சொன்னவர்கள் இதுவரையிலும் இந்த வாரத்தில் அஞ்சு பேர் சொல்லிட்டாங்க. அந்த அஞ்சு வீடியோ போட்டாச்சு. தொடர்ந்து நம்மிடம் வருபவர்கள் நம்ம சொன்ன கருத்தை அவங்களுக்கு பிடிச்சிருந்து ஓகேன்னு சொன்னால் அந்த வீடியோ தொடர்ந்து வரும் என்று சொல்லி அடியேன் அடிக்கடி கூறுவது போல், வழக்கம் போல் கூறுவது போல், ஆதார சுருதியோடு உதாரண ஜாதகத்தை உங்களுக்கு தொடர்ந்து வழங்குவதில் மிகுந்த மகிழ்ச்சி என்று கூறி அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.